அனைவருக்கும் மாலை வணக்கம். S K P bro சேனலில் ஊடாக உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையில் ஆரையம்பதி கடற்கரைக்கு இன்று அதிகமான மக்கள் திரள் திரளாக செல்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே இன்று மாலை வேளையிலே நாங்கள் ஒரு சின்ன ஒரு பயணத்தை.
சரியான வீடியோ தான்.
மாலை வணக்கம் வாணி. இன்று இந்த மாலை பொழுதிலே அதிகமான மக்கள் ஆரையம்பதி கடற்கரைக்கு புத்தாண்டை கொண்டாடும் விதமாக வருகிற நாள் என்றால் ஒவ்வொரு வருடமும் இப்படித்தான் அதிகமான மக்கள் செல்வது வழக்கம். அந்த வகையிலே நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். மக்கள் மட்டுமில்லை, செல்ல பிராணிகளும் கடற்கரைக்கு செல்வதை கவனிக்கலாம். இந்த மாலை பொழுதினை பொழுதுபோக்குக்காக செல்வதற்காக மக்கள் திரளாக செல்கின்றனர். அங்கே போய் தனது மாலை பொழுதை இனிதாக கழிப்பதற்காக செல்கின்றனர். இவ்வீதியானது நாடு வேலை போய்த்தா சரியா சரி. மக்கள் சிறந்த அதிகமான மக்கள் சென்று வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நீர்நிலையூடாக அனைவரையும் காணக்கூடியதாக இருக்கின்றது.
அதிகமான மக்கள் கடற்கரைக்கு செல்வதை நீங்கள் காணலாம். ஆ ஓ கடற்கரையில் இது ஒரு போட்டி நிகழ்வு, வட்டம் ஏற்றும் போட்டி நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் மேலே நோக்கலாம், பல வகையான வட்டங்கள் ஏற்றப்பட்ட வண்ணம் இருக்கின்றது. பட்டம் ஏற்றும் போட்டி வருட வருட முன்னிட்டு, சித்திர வருட பிறப்பை முன்னிட்டு வட்டம் ஏற்றும் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது எதிர்ச்சியாகவே நாங்கள் இங்கு வந்த போதுதான் காணக்கூடியதாக இருக்கின்றது. சில வாகனங்களை முறைப்படியாக செலுத்தாமல் திடீரென பின்பு செலுத்துவதனால் சில நேரம் விபத்துக்கள் ஏற்படக்கூடிய வகையிலே செலுத்துவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே மக்கள் கொஞ்சம் அவதானமாக, ஒரு சிக்னல் இல்லை, ஒன்றுமில்லை, அதிகமான மக்கள்.
இந்த பட்டங்கள் ஏற்றப்பட்டிருக்கின்றது நடுவர்களே, எத்தனை மணிக்கு நீங்க இறக்குற நோக்கம் இருக்கு உங்களுக்கு? நடுவர் தற்பொழுது நடுவர் குழாத்தோடு உரையாடிய பின்பு அதற்கான தீர்வுகள் உடனே வழங்கப்படும். அந்த குறிப்பிட்ட நேரம் வானில் அந்த பட்டம் நிற்க வேண்டும். ஆம், கட்டாயமாக அந்த பட்டமானது குறிப்பிட்ட நேரம் நின்றால் மாத்திரமே அந்த பட்டமானது தெரிவு செய்யப்படும் என்பதனை மனவருத்தத்தோடு தெரியப்படுத்துகிறோம். பட்டத்தை.